தவக்கால சிந்தனை.
தவக்காலம் முதலாம் ஞாயிறு. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றிலும் வாழ்வார். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களை, தவக்காலத்தினுடைய முதலாவது ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு ஆண்டவருடைய மூன்று சோதனைகளை பற்றி சொல்லிக் கொடுக்கிறது. தொடக்க நூலிலே எப்படி சாத்தான் எமது ஆதி பெற்றோரை சோதித்ததோ, அந்த சோதனையின் மூலமாக ஆதி பெற்றோர் பாவத்தை கட்டிக்கொண்டார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு தவக்காலத்திலே விசேட விதமாக இந்த முதலாவது ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது, ஆண்டவர் அலகையை சாத்தானை தோற்கடித்து வெற்றி வாகை சூடினார் என்பதை இன்றைய நற்செய்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வாழ்விலே பல நூறு தடவைகள் அலகை சோதித்திருக்கக்கூடும். பல சோதனைகள் வந்திருக்கும், தடைகள் வந்திருக்கும். ஆனால் அவையெல்லாம் வெற்றி கொண்டு ஆண்டவர் இயேசு அலகையை தோற்கடித்தார் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு மூன்று சோதனைகளை வெற்றி கொள்கிறார். அலகை ஆண்டவர் இயேசுவை சோதிக்கிறது. அந்த சோதனைகள் ஆண்டவரை கஷ்டப்படுத்தவில்லை, மாறாக இறைவனுடைய வார்த்தையை கொண்டு, இறை வார்த்தையை கொண்டு அந்த சோதனைகளை வெற்றி கொள்ளுகிறார். உணவை கொடுக்கிறது, அதிகாரத்தை கொடுக்கிறது, உலக காரியங்களை கொடுத்து காண்பித்து ஆண்டவரை சோதிக்க முயற்சி செய்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசு அந்த சோதனைகளை எல்லாம் இறைவார்த்தையை கொண்டு வெற்றி பெற்றார் என்று சொல்லி நற்செய்தி சொல்லப்படுகிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களை, எங்களுடைய இந்த வாழ்க்கையிலே விசேட விதமாக பல சோதனைகள் வந்த வண்ணமாக இருக்கிற, அனுதினமும் பல சோதனைகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. போதை பொருள் என்பது இந்த நவீன காலத்திலே ஒரு பெரும் சோதனை. நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் என்பது ஒரு சோதனை. இன்னும் நாங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆண்டவரில் வேரூன்றி இருந்தால், இந்த தவக்காலத்திலே விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் வேரூன்றியவர்களாக இருந்தால், எங்களுடைய வாழ்க்கைக்கு எந்த சோதனைகள் வந்தாலும் அதனை வெற்றி கொண்டு அலகை தோற்கடித்து எங்களுடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் அழகாக கொண்டு போகலாம். ஆகவே இந்த தவக்காலத்திலே எத்தனை சோதனைகள் தடைகள் வந்தாலும் அவை எல்லாவற்றையும் வெற்றி கொண்டு ஆண்டவருடைய பாதையில் பயணிப்போமாக. ஆமேன்.
தவக்கால சிந்தனை.